ஆ ஏ கீழே இறங்குடி.
முடியாது.
முடியாதா?
முடியாது. நான் இப்படித்தான் மிதிச்சிட்டு நிப்பேன்.
ஏடி நான் பாவம்லடி.
இல்ல.
இல்லையா? இப்ப எப்படி வந்து மல்லி விழுதுன்னு மட்டும் பாரு.
வேண்டாம்.
போயா இருக்கலாம், அப்ப கீழே இறங்கு.
அது முடியாது.
உன்னை எப்படி இறங்க வைக்கணும்னு எனக்கு தெரியும்.
வேண்டாம், அது வேலை பாத்துறாதீங்க.
ஐடியா கொடுக்கதே நீ தாண்டி.
வேண்டாம்.
ஆ வேண்டாமா?
வேண்டாம். வேண்டாம்.
என்னடி என்ன முறைக்கிற?
இப்ப என்ன வேலை பாத்தீங்க?
நல்ல வேலை தான் பார்த்தேன்.
இப்ப நீங்க பார்த்தது நல்ல வேலை.
சூப்பர் வேலை தெரியுமா?
என்ன நக்கல் பேச்சு.
சத்தியமா நல்லா இருந்துச்சு பத்தியா?
நல்லா இல்ல.
எனக்கு நல்லா இருந்ததுப்பா.
எனக்கு நல்லா இல்ல.
ஆனா எனக்கு நல்லா இருந்ததுல. என்ன முறைவல?
அப்படித்தான் முறைப்பேன்.
அப்படியா?
ஆமா,
வண்டி நிக்கிற மாதிரி இருக்குல்ல? தொரணே
அவங்கள முன்னாடி ஓட்ட விட்டுட்டு இங்க நீங்க என்கிட்ட விளையாடிட்டு இருக்கீங்க.
வீட்டுலதான் பயந்து பயந்து பார்க்க வேண்டியிருக்கு. அதான் இந்த பிளான் எப்படி ஒரு மணி நேரம் நல்லா
நல்லா இல்ல. நல்லாவே இல்ல.
ஓ நெஞ்ச தொட்டு சொல்லு.
நல்லாவே இல்ல.
அப்படியா?
ஏங்க எனக்கு பசிக்கு.
தொரணே
உங்க சேட்டையெல்லாம் மூட்டை கட்டி வைங்க.
அதெல்லாம் முட்டை கட்ட முடியாது. சேட்டை பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன்.
நான் சேட்டை பண்ண விட மாட்டேன்.
முடிஞ்ச தடுத்துக்கடி.
ஆ, வர வர உங்களுக்கு பயம் இல்ல.
இல்ல
பயப்பட வைக்கிறேன்.
என்ன மாமான்னு கத்துவேன். ஓ வாயை எப்படி அடைக்கணும்னு எனக்கும் தெரியுமே.
மரியாதை என்னை விட்டுருங்க.
முடியாது.
வர வர நீங்க ரொம்ப சேட்டை பண்ணுவீங்க. எனக்கு உங்களை பிடிக்கவே இல்லை.
அப்படியா? இப்ப எப்படி என்ன பிடிக்க மட்டும் பாரு.
பிடிக்காது.
அதெல்லாம் பிடிக்கும். இப்ப எப்படி பிடிக்க மட்டும் பாரு.
எப்படினாலும் எனக்கு பிடிக்காது.
பிடிக்காதே.
பிடிக்காது.
பிடிக்காதே.
பிடிக்காது.
என் கண்ணை பார்த்து சொல்லு.
பிடிக்காது.
என் கண்ணை பார்த்து சொல்லு. பிடிக்காதே. பிடிக்காதே. என்ன சொல்லுடி? பிடிக்காதே.
பிடிக்காது.
ஓ பிடிக்காது. ம்.
வேண்டாம்.
காமதேவனே மூச்சு வாங்குதே ரெண்டு ஜீவனே. நேற்று வர எனக்கிலேயே ஆசை வர முளைக்கிலேயே.
போதும் காமதேவனே மூச்சு வாங்குதே ரெண்டு ஜீவனே. நேற்று வர எனக்கிலேயே ஆசை வர முளைக்கிலேயே.
நான் கேட்டதுக்கு பதிலே சொல்லல.
போச்சுது. ஐயோ, நான் இன்னைக்கு மயக்கம் போட்டு விழ போறது உறுதி.
உங்ககிட்ட தான் நான் கேட்க வந்துட்டல, கோவப்படல, தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். இந்த சந்தர்ப்பத்தை விட்டாலும் நான் பிறகு தெரிஞ்சுக்க முடியாம போயிடும். கேட்கறல சொல்லு, அன்னைக்கு அங்க என்ன நடந்தது?
எனக்கு பயமா இருக்கு.
அதான் இங்க யாரும் இல்லையே.
இல்ல, இத பத்தி கேட்காதீங்க, எனக்கு பயமா இருக்கு.
சூப்பர் டென்ஷன் படுத்தா உங்களுக்கு. நான் கோவப்படல, சாதாரண கேட்கறேன். உங்க பாரு, நான் தெரிஞ்சுக்கணும், இல்ல எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும். என்ன நடந்தது? நான் ஏதாவது தப்பா நடந்துட்டேனா?
ப்ளீஸ் சார், இத பத்தி கேட்காதீங்க
இத பத்தி கேட்காதீங்கன்னா அப்படின்னா நான் தப்பா நடந்துட்டேனா?
சார். வேற ஏதாவது பேசுங்க சார்.
உனக்கு என்ன பார்த்தா ஏன் தெரியுது? பைத்தியக்காரன் புலம்பிக்கிட்டு இருக்க. என்ன நடந்தது என்ன நடந்தது தெரிஞ்சுக்கிறதே கேட்கறேன். வாய் திறந்து சொன்னதா என்ன? உனக்கு தானே தெரியும் அங்க என்ன நடந்தது, உனக்கு தானே தெரியும். நான் ஒருத்தவங்க போய் கேட்க முடியாது. சொல்லி தொலை, அங்க என்ன நடந்தது?
சார், நீங்க வண்டி நிப்பாட்டுங்க சார், நான் இறங்கிக்கிறேன்.
நீ என்ன கிறுக்கனாக்காம விட மாட்டேன்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு தான் பொம்பளையில கொண்டாட பிடிக்காம இருந்திருக்கேன். சரி, யாரும் இல்ல தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா வாயை திறக்க மாட்டேங்கிறான். ஏன் என்ன நடந்து சொன்னது என்ன
சொன்னா
சொன்னா?
சொல்லுங்க சார். சொன்னா மட்டும் அதுக்கப்புறம் உங்க மனசு நிம்மதியாயிருமா? எதையுமே தெரிஞ்சுக்காம இருக்கிற வரைக்கும் தான் நிம்மதி.
இல்ல, நான் ஏதாவது
நான் ஏதாவது பிரச்சனைனா உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், சொல்லல, அப்புறம் அதை விட வேண்டியதானே
என்னால எப்படி விட முடியும்? ஒரு பொண்ணுகிட்ட தப்பா நடந்துக்கோமோன்னு நினைச்சு நினைச்சு எனக்கு பாதி குற்றம் நினைச்சா இருக்குதே.
சார். அப்படியே நீங்க தப்பா நடந்துக்கிட்டாலும் நீங்க யாருன்னு தெரியாம இருக்கும் போது நடந்திருக்கும். அதுக்கு எப்படி சார் நீங்க பொறுப்பாக முடியும்? இன்னொன்னு, நான் என்ன நடந்துன்னு சொன்னா மட்டும் தானே உங்களுக்கு தெரியும். அப்படி சூழ்நிலையில இருக்கும் போதே உங்களுக்கு எதுக்கு சார் குற்றம் உணர்ச்சி? இதை பத்தி இதுக்கப்புறம் நீங்க கேட்க வேண்டாம்
அப்படின்னா நான் தப்பா நடந்திருக்கேன். உனக்கு ஏதாவது பிரச்சனைனா?
சார். தேவையில்லாம எதையும் கற்பனை பண்ணாதீங்க.
ஆ, எப்படி கற்பனை பண்ணாம இருக்க முடியும்? ஒரு வேலை ஏதாவதுன்னா
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
ஒண்ணுல நீ எப்படி சொல்ல முடியும்?
ஒண்ணு இல்ல.
இல்ல, எதுனாலும் என்கிட்ட சொல்லிடு.
முதலாளின்னு பார்க்க மாட்டேன், கோவத்துல திட்டி விட்டுருவேன்.
ஆ, அதுக்காக அப்படிலாம் விட்டுட்டு போறாங்க கிடையாது. சந்தர்ப்பத்தில் நடந்துச்சோ, விருப்பப்பட்டு நடந்துச்சோ, விருப்பம் இல்லாம நடந்ததோ நடந்துட்டுல.
அம்மா, கோவமா வருது. முதலாளியா போயிட்டாரு. சார் வண்டி ஓட்டுங்க சார்.
இல்ல எதுனாலும் பயப்படாம சொல்லிடு.
முடியலையே.
அழுதே என்ன?
திரும்பிடக்கூடாது
இல்ல எதுனாலும் முன்னுக்கூட்டியே சொல்லிடு. உன்கிட்ட தான் சொன்னேன்.
சார். வண்டியை ஓட்டுங்க சார். அப்படிலாம் எதுவும் இல்லை.
அப்படின்னா அங்க என்ன நடந்து சொல்லு. ஏன்னா நான் எந்திக்கும் போது அந்த நிலைமையில இருந்தேன், அதான் கேக்குறேன்.
அது ஒன்றும் இல்லை. உங்களுக்கு அது வந்து
ஆ அது வந்து
சார் உங்களுக்கு அதிகமாக குளிர் வந்துட்டு,
அப்ப எதுக்கு நான் அப்படி இருந்த?
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு அதிகமாக வேத்துச்சுது. அதனால ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணினேன். கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு குளிர் ஜோரம் மாதிரி வந்துட்டு குளிர்ல ஆட ஆரம்பிச்சிட்டீங்க.
சரி.
அங்க எதுவும் இல்லை. அதனால எனக்கு என் சாரி போத்தி விட்டேன் சார்.
ஒரு அச்சாரம் வைக்காம இருப்பேனா? செங்கரும்பு சார கொண்டு வரவா, சித்தெரும்பு போல ஊற வரவா? வெட்டி வெட்டி பேச கொட்டுதடி ஆசை, நான் தொட்டுக்கிட்ட பாவம் இல்ல.
அப்பா இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. சுய நினைவு இல்லட்டா கூட இந்த ஜான் தப்பு பண்ண மாட்டான். இந்த ஜான் ஒரு போதும் தப்பு பண்ண மாட்டான். சரி, இதை என்ன பத்து பயந்திய, இதை அப்படியே போட்டுட்டு போயிருக்க வேண்டியதானே?
மனசு வரல சார்.
கொஞ்சம் இருந்தா மானம் போயிருக்கும் தெரியல.
தெரியும்.
தெரிஞ்சா துணிஞ்சவன் என்ன
உசுராச்சே.
மானம் போயிருக்கும் தெரியல.
உங்க மேல ஒரு நம்பிக்கை இருந்தது.
என்ன சொல்ற?
நான் வந்தப்பவே என்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தீங்க. அந்த ஹோட்டல்ல நீங்களும் நானும் மட்டும் தான் இருந்தோம். அப்போ கூட என்ன ஒரு பார்வை கூட பார்க்கல. கோவத்தை தான் நின்றுட்டு இருந்தீங்க. அது மட்டும் இல்லை, நான் மயக்கப்பட்டப்போ கூட உங்களுக்கு ஒரு பொண்ணு பிடிக்காதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் என்னை அங்கே விட்டுட்டு வராம காப்பாத்தணும்னு நினைச்சிருக்கீங்க. அப்படி பார்த்தா நான் மயக்கமா இருக்கும் போதே நீங்க தப்பா நடந்திருக்கலாமே. அப்பதான் எனக்கு புரிஞ்சது நீங்க தப்பானவர் இல்லைன்னு. ஒருவேளை அந்த தப்பு நடந்தா கூட அது நம்மள அறியாம நடக்கும்னு தான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் மயக்கத்துல இருக்கும்போது என்கிட்ட தப்பா நடக்காதவரே, அவர் மயக்கத்துல இருக்கும்போது தான் என்கிட்ட தப்பா நடந்துருவாரே. அந்த நம்பிக்கை உங்க மேல அந்த எனக்கு நம்பிக்கை, ஒரு பொண்ணு மேல நீங்க சின்ன மரியாதை, ஒரு பொண்ணை தப்பா பார்க்க கூடாதுங்கிற உங்க எண்ணம், அந்த நம்பிக்கை.
அதே எப்படி பத்தாயிரம் மணி நேரத்துல கண்டுபிடிச்ச?
அரை மணி நேரம் வேண்டாம் சார், அஞ்சே நிமிஷம் நான் தனியா நின்னா அங்க பாக்குற ஆண்களோட எண்ணத்தை நான் பார்த்திருக்கேன்.
அஞ்சே நிமிஷம் அங்க நின்னாலே எப்ப நெருங்கி வரலான்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கவங்க மத்தியில அந்த ஹோட்டல்ல வேற யாருமே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் என்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தீங்க. என்னை விரட்டதிலே குறியா இருந்தீங்க. நான் மயக்கம் போட்டு முழிக்கும் போது கூட என் சேலை ஒரு துளி கூட விலகி இருக்கல. அந்த நம்பிக்கையில தான் சார் என் சேலைய உங்களுக்கு போர்வையா போத்தனே. மயக்கத்துல இருக்கும் போதே என் சேலையை கலத்துன்னு நினைக்காத நீங்க. நீங்க மயக்கத்துல இருக்கும் போதா சார் தெரியும் சார் ஒரு பொண்ணுக்கு. எனக்கு அப்போ வேற வழி தெரியல, அதான் போத்தி போட்டிருந்தேன்.
Thanks.
இல்லை சார், நான் தான் சார் உங்களுக்கு thanks சொல்லியிருக்கணும். நான் நானாவா வீடு திரும்பினேன் சார். நிம்மதி பெருமூச்சு விட்டேன். நான் நானா இருக்கேனே, நிம்மதி பெருமூச்சு விட்டேன்.
சரி, நான் அந்த வண்டி நிப்பாட்டுறேன். டீ காஃபி ஏதாவது குடிக்கணும் குடிச்சுக்கா.
ம் சரிங்க சார்.
என்ன உடனே சரி சொல்லிட்ட?
இல்லை சார், நேற்று நைட்டு அம்மாவுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம ஆயிட்டது. ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போனேன். நேற்று சாப்பிடல, காலையிலையும் சாப்பிடல. அதான் பசியா இருந்தது, அதான் காஃபி வாங்கி தரீங்கன்னு சரின்னு சொல்லிட்டேன்.
போனை போட்டு சொல்லிருக்க வேண்டியதானே?
அதான் சொன்னேனே, நல்ல காரியத்துக்குன்னு கிளம்பி போய்கிட்டு இருக்கோம்.
ஏன் அதுக்காக எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி என் தம்பிக்கு என்ன கல்யாணம் நின்றவா போகுது? என் தம்பிக்கு எப்படி இந்த இடத்துல முடிவாயிரும்? கண்டிப்பா என் தம்பிக்கு இந்த இடத்துல முடிவாயிரும்.
எப்படி சொல்றீங்க?
அவங்க ஏற்கனவே மாப்பிள்ளைய பாத்துட்டாங்க. இப்ப நாங்க பூ வைக்க தான் போய்கிட்டு இருக்கோம்.
ஐயோ, இது உங்க தம்பிக்கு தெரியுமா?
அவன் தானே கட்டாயமா சரின்னு சொல்ல மாட்டான். அவனுக்கு பொண்ணு பார்க்க போறதே பிடிக்கலன்னு நினைக்கிறேன். இதுல பூ வைக்க தான் போறோம்னு சொன்னா அவன் எங்க ஏத்துக்கிடுவான்? தெரியாது. அங்க போய் தான் சொல்லணும். பொண்ணு பார்க்கறதுக்கு நான் இத்தனை வேற கூட்டு போறேன்? பூ வைக்கதான். இன்னும் நிறைய சொந்தக்காரங்களை கூப்பிடலாம்னு நினைச்சா இந்த சாம் இல்ல அலறி அடிச்சு எங்கேயாவது ஓடிடுவான். அதுக்குதான் சொல்லாம கூப்பிட்டு வந்துட்டு இருக்கேன். சொல்ல போனா கிங்ஸுக்கே தெரியாது.
சோழி முடிஞ்சது. ஐயோ, இதை உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி ஆகணுமே. எப்படி சொல்ல? ஐயோ, வயிறு வலிக்குதே!
வயிறு வலிக்குதா? எதுக்கு?
ஐயோ, பொண்ணு வீட்டுக்கு போயிடக்கூடாது. பொண்ணு வீட்டுக்கு மட்டும் போகணும், அவ்வளவுதான் பூ வச்சிருவாங்க. இங்க இருந்து பொண்ணு வீட்டுக்கு போகாம இருக்கணும். என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண? ஐயோ, இவங்க வேற எங்க போனாங்கன்னு தெரியலையே. ஆ, வயிறு வலிக்குதே சார், ரொம்ப வயிறு வலிக்குது சார்.
என்ன ஆச்சுது சொல்லு.
தெரியல சார், ரொம்ப வயிறு வலிக்குது சார். அம்மா,
வயிறு வலிக்கா? அன்னைக்கு என் பொண்ணுக்கு வந்த மாதிரியா?
ஐயோ, இல்ல சார்.
அப்ப எதுக்கு வயிறு வலிக்குது? என் பொண்ணு அதுக்குதான் கத்துவா. வேற எதுக்கு?
இப்ப என்ன பண்ண சார்? நான் இப்போ உடனே இசையை பார்த்தாகணும் சார்.
என் பொண்ணு வண்டி முன்னாடி போய்கிட்டு இருக்கு.
சார், நான் இசையை உடனே பார்க்கணும் சார்.
அப்போ அந்த பிரச்சனை தான். நம்ம ஆம்பளைன்னு சொல்ல மாட்டோம். சரி சரி இரு, வண்டி ஸ்பீடா ஓட்டி என் மகன் கிட்ட வந்து ஒண்ணு வருதே.
அதை சீக்கிரம் செய்யுங்க சார். மகன் மேல பாசம் இருக்க வேண்டியதான். என்ன பாசம் வச்சிருக்காரு. அவன மகளையே தான் கம்பேர் பண்ணுவாரு. அவங்க கிங்ஸி கூட என்ன லூட்டி அடிச்சுக்கிட்டு வராளோ, அது சரியான விளைச்சல்.
பரவாயில்ல, என்கிட்ட சொல்லணும் சொல்லு.
அம்மா, இவர் ரொம்ப மெச்சூர்டா இருக்காரு. இல்ல சார்.
இல்ல, என் பொண்ணு இப்படிதான் பண்ணுவா, அத கேட்டேன். மெடிக்கல் ஏதோ நிக்கணுமா?
ஆமான்னு சொல்லியிருந்தா வாய மூடிருப்பாரோ? இனி அதுவானு கன்ஃபார்ம் பண்ற வரைக்கும் இல்ல நானே ஒத்துக்கிற வரைக்கும் கேள்வி கேட்டுட்டே வருவாரோ?
இசைக்கு அது வந்து
ஐயா சார், அதுக்கு எனக்கு நாள் கிடக்கு சார்.
Okay okay okay. அப்ப வேற எதுக்கு போய் தெளிக்குதே?
சார் எதுக்கோ வயிறு வலிக்கு சார். இசைக்கிட்ட ஒரு டேப்லெட் இருந்துச்சு, அதை வாங்கி சாப்பிட்டா சரியாயிரும். நீங்க சீக்கிரம் இசைக்கிட்ட விடுங்க சார்.
அவன் அத்தை பிடிங்க தான் போயிட்டு இருக்கான்னு நினைக்க தெரியும். முன்னாடி வண்டியே காணோம்.
இன்னும் ஸ்பீடா ஓட்டுங்க சார்.
ம் சரி சரி. அது துறை வண்டி தானே?
அப்பா வண்டி தெரிஞ்சுட்டு சார், அந்த வண்டியை தான் சார். சீக்கிரம் புடிங்க சார்.
ரொம்ப ஆர்வமா இருக்கா?
சார் சீக்கிரம், அப்படி அப்படி புடிங்க புடிங்க சார், சீக்கிரம் சீக்கிரம்
எல்லாம் ஒண்ணு போலதான் இருக்கு.
சார். இது கொஞ்சம் தான், சீக்கிரம் சார். அப்படி அப்படி இன்னும் ஸ்பீடு கூட்டுங்க சார். ஸ்பீடு பத்தாது சார், இன்னும் ஸ்பீடா போங்க சார்.
அந்த பையன் நீ தானா?
இப்ப எனக்கு அதை விட பெரிய பிரச்சனை இருக்குது. நான் மட்டும் உண்மை சொல்லினா கிங்ஸ் என்ன உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவான். அவன் வேலைக்கு சேர்த்து விட்டதே உங்களை பத்தி சொல்லதுக்கு தான். ஐயோ, இதை மட்டும் சொல்லலைன்னா என்ன உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவானுங்களே எல்லாம் சேர்ந்து. சார் இன்னும் ஸ்பீடா போங்க சார், ஸ்பீடே பத்தாது.
இது உனக்கு பத்தாது, நூத்தி இருபதுக்கு மேல போய்கிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் ஒரு ஸ்பீடா சார்?
இந்தா, அப்படி உட்காந்து ஓட்டு வா.
இல்ல சார், நூத்தி இருபதுலேயே போங்க.
ஆளை பாரு, பயந்தாங்கொல்லின்னு பார்த்தா இந்த போடு போடுதா?
அது சில நேரம் ஆம்பளைங்களை பார்த்தா பயம் வரும் சார்.
ஏன் இப்போ நான் ஆம்பளை தானே, இப்பயும் உனக்கு என்ன பார்த்து பயம் இல்ல?
இல்ல, உங்களை பார்த்து பயம் வரல.
ஏன்?
அதான் உங்க வீட்டுல தானே இருக்கேன், அதான் பயம் போயிடுச்சு.
ஓ அப்படியா? அன்று வந்ததும் அதே நிலா. அந்த நிலாவுக்கும் இவ மூஞ்சிக்கும் ஒரு வித்தியாசமும் இல்ல, ரெண்டும் ரவுண்டா ஒண்ணு போல இருக்கு. இப்ப நான் வாயை திறந்தோம்னா நம்மள உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா.
பாட்டு ஒண்ணுதான் குறைச்சல் சார். Doctor sir,
இரு இரு, ஏன் கடை இருக்கான்னு பாக்குறேன். ஒரு கடை இல்ல, கிராமமா வந்துகிட்டு இருக்கு.
கிராமத்துல கடை இருக்காது, சின்ன சின்ன பெட்டி கடை தான் இருக்கும். பரவாயில்ல, ஒரு கலராவது வாங்கி கொடுங்க. பணக்காரவிலாம் பொண்ணு பார்க்க கூட்டு பரவாயில்ல, ஒரு கலர் கூட வாங்கி கொடுக்க மாட்டேக்காவ.
என்கிட்ட பீர் இருக்கு, வேணுமா?
அப்படின்னா
எனர்ஜி கொடுக்கும் ட்ரிங்க்ஸ், அது நான் அப்பப்ப பண்ணுவேன். வேணா இருக்கு வாங்கிக்க.
இருக்குதா?
ஆமா வேணுமா?
நீங்க குடிக்கிறதெல்லாம் எனக்கு வேண்டாம்.
உங்க அப்பாவுக்கு பழக்கம் உண்டோ?
அப்படின்னா நீங்க சாராயத்தை சொல்வியா?
அப்ப என் மாமனாருக்கு அந்த பழக்கம் உண்டுன்னு சொல்லு.
உங்க மாமனார் யாரு?
உங்க அப்பா?
எங்க அப்பா எப்படி உங்களுக்கு மாமனாரே?
நான் பெரிய ஆட்கள் அப்படிதான் சொல்லுவேன் பாத்துக்க, ரொம்ப மரியாதை.
நீங்க தானே, உங்க மரியாதை என்னன்னு எனக்கு தெரியும்.
அப்ப இதுக்கு முன்னாடி என்ன பாத்திருக்கா?
ஆமா, பத்மா வீட்டுக்கு வரும்போது பாத்துருக்கோம்ல, ஒரு டவுசர் போட்டுட்டு நிப்பியல்ல.
அத்து வேற ஆணி வேற சொல்லுதா? டவுசர் போட்டு நிப்பானா?
ஆமா, ஏதோ ஒரு கையில லேப்டாப்பை தூக்கிட்டு அலைவீங்களா?
அது வரைக்கும் நோட் பண்ணி வச்சிருக்கா. அப்போ என்ன புதுசா பார்த்த மாதிரி பார்த்தா?
உங்க லட்சணம் தெரிஞ்சுதா?
நான் என்ன பண்ண?
தெரியும், பத்மா எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லி இருக்கா.
அவ என்ன சொன்னா உன்கிட்ட?
அவ உங்க சித்தப்பா அம்மாவா தானே?
ஆமா, அவ உன்கிட்ட என்ன சொன்னா?
எல்லாம் சொல்லியிருக்கா. ஆமா, உங்ககிட்ட பொம்பளை பிள்ளைனாலே பிடிக்காத, அப்புறம் எதுக்கு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
அதான் எனக்கும் தெரியல பத்துக்க. சரி, பத்மா வேற என்ன சொன்னா?
ம், உங்க போட்டோ போல எனக்கு காட்டியிருக்காளே.
போட்டோ வரைக்கும் பாத்துட்டியா? காலேஜ் போட்டோவா?
ஆமா, நீங்க டாக்டர் படிக்கும் போதே உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் எடுத்திருக்கீல்ல, அதெல்லாம் எனக்கு காட்டுவா.
அதான பார்த்தா என் ரூம்ல ஒரு போட்டோ கூட காணுமேனே. எல்லாம் அந்த பையோட தான் தூக்கிட்டு போயிருக்கோ. அந்த போட்டோலாம் பார்த்து நீ என்ன பண்ண?
என்ன பண்ண? ஒண்ணும் பண்ணல.
ஆள் எப்படி இருக்கா? இல்ல
அதுலயும் அதே அரை டோசை தான் போட்டிருந்தியே. உங்களுக்கு அரை டோசைன்னா ரொம்ப பிடிக்குமா? நீங்க டாக்டருக்கு எங்க படிச்சீங்க சொல்லுங்களேன்.
ஏன்? நானா மும்பையில படிச்சேன்.
ஏ அப்பா, எங்கெல்லாம் காலேஜ் இல்லையாங்க?
இருக்குது, ஸ்பெஷல் கோர்ஸ் படிக்கிறதுக்காக போனேன்.
என்ன படிச்சீங்க?
இதயம் இதயத்தை பத்தி படிச்சேன்.
உங்களுக்கு படிப்பு நல்லா வருமா?
சரி, நான் உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், நீ எவ்வளவு மார்க் எடுப்ப?
அதெல்லாம் விட்டு தள்ளணும், அதெல்லாம் வந்து கேட்க கூடாது.
ஆமாமா, படிப்பு தெரிஞ்சு என்ன பண்ண, வீட்டுல ஒரு டாக்டர் இருந்தா போதாதா?
எங்க வீட்டுல எந்த டாக்டர் இருக்காவ?
இனி வந்துருவாள.
நீங்க என்ன மாதிரியே பேசுறீ தெரியுமா?
பாரு, போற பக்கம் பாரு, நான் எப்படி பேசுறேன்னு மட்டும் பாரு.
நல்லா பேசுறியே.
ஆமா ஆமா, அது இந்த பாசைடி எங்க கொண்டு விட போகுதுன்னு தெரியலையே. எங்க அம்மா முன்னாடி மட்டும் பேசிடக்கூடாது. அப்புறம் இரு, அங்க ஒரு பெட்டி கிடக்க மாதிரி இருக்குது, நீ பட்ட
வயிறு பசிக்கு. நான் கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லவே இல்ல.
என்ன
உங்களுக்கு தான் பொம்பளைனால ஆகாத, என்கிட்ட எப்படி பேசுறீங்க?
தெரியல.
நீங்க பத்மா கிட்ட கூட பேச மாட்டீங்க. அவ உங்க தங்கச்சி தான், ஆனா என்கிட்ட பேசுறீங்க.
அதான் தெரியல, எதுக்குன்னே தெரியல, கோமே வரல.
அப்ப நீங்க டாக்டருக்கு படிக்கும் போது பொம்பளை பிள்ளை படிக்காதோ?
ஆ, படிச்சாங்களே, பேச மாட்டேன்.
நீங்க யார்கிட்ட பேசாம இல்ல, உங்ககிட்ட யாருமே பேசிருக்க மாட்டாங்க.
ஏன்
நீங்க இப்படி இடுதடி மாதிரி இருந்தா?
அந்த இடுத்தடினா என்னது?
தண்டியா இருக்கீங்க, சிறப்பா இருக்கீங்க, அதான் அப்படி சொன்னேன்.
உனக்கு என்ன பத்தி பயமா இல்ல?
என்ன பயம், இப்ப கூட பயமா தான் இருக்கு.
பயந்ததுக்கே இவ்வளவு பேச்சு, நீ எல்லாம் பயப்புலன்னா.
ஆ, யார்ட்டையும் பேச மாட்டேன்.
சரி, உங்க தெருல வேற யார்ட்டையும் பேச மாட்டேன்?
ஆ, எல்லாத்துக்கிட்டையும் பேசுவேனே.
சரி, அத்தை பையன் மாமா பையன்
அது எக்கச்சக்கம் இருக்குது.
எனக்கு கடுப்பதுக்குன்னே பிறந்திருப்பானோ போலுக்கு. அவங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ஆ, எங்க வீட்டு பக்கத்துல கூட ஒருத்தன் இருக்கான்.
சப்பா சோதிக்கிறதுக்குன்னு இருப்பான் போலுக்கு. சரி, அவனை காலி பண்ண வச்ச வேண்டியதான். உனக்கு ரொம்ப பிடிக்கும் போலுக்கு.
நான் அவனை ரொம்ப கொஞ்சுவேன்.
கொஞ்சிவியா?
ஆமா, எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். தினமும் அவனை கிஸ் பண்ணாம நான் இருந்ததே இல்ல.
கிஸ் பண்ணுவியா?
ஆமா, என்ன அழகா இருப்பான்.
அழகா இருப்பானா?
என்னே மாதான் அம்புலி பாஸ் மாதிரி இருப்பான். தினமும் காலேஜுக்கு போக மாட்டி அவன் எனக்கு கொடுப்பான், நான் அவனுக்கு கொடுப்பேன்.
சரி சரி, இது கூட பத்தி பேசாத.
அவனை ஸ்கூல்ல கொண்டு விடதே நான் தான்.
ஸ்கூல்ல கொண்டு விடுவியா?
ஆமா, இப்பதான் ப்ரீகேஜிக்கு போறான் எங்க மாமா மவன்.
இந்த கிஸ் தினமும் பண்ணுவேன்னு சொன்னது
அவனுக்கு தான். அவன் எனக்கு கொடுப்பான், நான் அவனுக்கு கொடுப்பேன். நீங்க அத்தை பையன் மாமா பையன் தானே சொன்னீங்க?
ஆமா ஆமா. அடி பாதவத்தி, கொஞ்ச நேரத்துல அடி வயித்துல புளிய கரைச்சிட்ட. அது சரி, இவ யார்கிட்ட பேச எனக்கு என்ன? நான் ஏன் அப்படி பண்ணேன்? நான் எதுக்கு இந்த பொண்ணுகிட்ட இவ்வளவு பேசுறேன்? பொண்ணுங்களை பட்டா எனக்கு எரிச்சல் வரும், கோவம் வரும். ஆனா இவ பேச மாட்டான்னு மனசு எங்குதே. கல்யாணம் பேச்சு எடுத்தாலே கோவம் வரும். ஆனா இவளை பார்த்தா ஏதாவது பண்ணணும் போல இருக்குதே.
பறிக்க சொல்லி தூண்டுதே பவள மல்லி தோட்டம், நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ளே கூச்சம்.
எதுக்கு காரை நிப்பாட்டுதீங்க?
ஆ, நான் இல்ல சும்மாதான். நீ கடை பார்க்கணும்ல,
ஆமா.
அதான் அந்த சைடு பார்க்க போறேன்.
சரி பாருங்க.
அந்த சைடு போனோம்.
இருங்க, நான் எந்திரிச்சுக்கிறேன்.
இல்ல வேண்டாம், நான் நான் ஒன்று போயிருவேன். தோற வேண்டாம்டா, இந்த மாதிரி வேலை பாத்துறாத. என்ன புத்தி தடுமாறுது. நான் அந்த சைடு பார்க்கட்டா?
ம், பாருங்க.
பாக்குறேன். தர வேண்டாம், எனக்கு தெரிஞ்ச பிரச்சனை ஆயிரும். நான் ஒன்று போயிட்டா.
என்ன பண்ணுதாரு?
சரி, நான் ஒன்று போறல.
என்ன பண்றீங்க?
இல்ல, கடை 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 பார்த்தேன்.
சின்ன சின்ன ஊடல்களும் சின்ன சின்ன மோதல்களும் மின்னல் போல வந்து வந்து போகும். முதல் வந்து உடல் வந்து முத்துக்கொண்ட போதும் இங்கு காதல் மட்டும் காயமின்றி வாழும். இது மாதங்கள் நாட்கள் செல்ல.
தோரணே தோரணே, எதுக்கு வண்டி நிப்பாட்டி இருக்க? கடை ஏதாவது இருக்கான்னு பார்த்தேன்டா. சரி, அங்கேயே நிப்பாட்டு வரேன். ஆ சரி, என்ன சைடு வா.
இந்த சைடு போங்க.
சரி. கோவம் வரல?
ஏன் கோவம் வரணும்?
இல்ல கேட்டேன்.
ஊடல்களும் சின்ன சின்ன மோதல்களும் மின்னல் போல வந்து வந்து போகும். முதல் வந்து உடல் வந்து முத்துக்கொண்ட போதும் இங்கு காதல் மட்டும் காயமின்றி வாழும். இது மாதங்கள் நாட்கள் செல்ல.
நிப்பாட்டுங்க வண்டியை.
எங்கே ஷாக்கடிக்கும் அறிந்து கொண்டேன் பெண்ணாலே. காஷ்மீர் ரோஜாவே கைக்கு வந்தாயே, மோந்து பார்க்கும் முன்னே முள்ளெடுத்து குத்தாதே. அடிரா.